Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், மினி ஆக்ஷன் தான். டியூஸ்டே டிசம்பர் 19 நீங்கள் ஆக்ஷன் இருக்கு இல்லையா, அதை பற்றி லாஸ்ட் மூமெண்ட்டு என்ன ப்ளஸ்ஸு மைனஸ் என்ன தேவைப்படும் அப்படின்னு ஒரு செக்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி சிஎஸ்கேக்கு போட்டோம். பார்க்காதவங்க டக்குன்னு போய் பார்த்துட்டு அதுக்கு ஒரு கமெண்ட்டை போட்டு விட்ருங்க. அண்ட் ஐபிஎல் மேலே மோஸ்ட் ப்ராப்ளி மார்ச் 22 அனௌன்ஸ் ஸ்டார்ட் ஆகும்னு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அரசு பர்சலாக மார்ச் 22 ஹார்ட்லி 3 மாதம் தான் இருக்குது, மே 30ல் முடிகிற மாதிரி. ஸோ இதில் வர நிறைய பிளேயர், இங்கிலாந்து பிளேயரு கண்டிஷனலாக தான் சில பிளேயருக்கு பர்மிஷன் தருவேன்ட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒன் டே சீரிஸ் இருக்குது, வேர்ல்டு கப்பில் வேறு இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது வேர்ல்டு கப்பு. அவங்க இன்னும் முறிக்கிறாங்க திடீர்னு. எப்போதுமே நான் சொல்கிறது அந்த இங்கிலாந்து ஆப்ஷன் பண்ண. ஆனால் இந்த வாட்டி ஃபஸ்ட் டைம் ஆஸ்திரேலியா எங்கள் பிளேயர் ஃபுல் ஐபிஎல் விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஹேசல்வுட்டுக்கு மட்டும் லேட்டாக வருவாருன்ட்டாங்க ஒரு கிளாஸ் வச்சு. அண்ட் அதெல்லாம் போக போக பார்ப்போம். இப்போ rcbக்கு என்ன வேணும்? What do they need? What they want? Cup, cup தான் வேணும். சீசன் 1லேருந்து கப்பு கிடைக்கலையா? எவ்வளோ பெரிய பெரிய பிளேயர்லாம் எடுத்து வச்சுருந்தோம் நாங்கள். ஒன்றும் ஆகல, போயிட்டு போயிட்டு தோத்துட்டு வந்துடுறோம். எத்தனை வாட்டி ஃபைனல் போனாங்கன்னா எனக்கே தெரியல, எத்தனை வாட்டி குவாலிஃபை ஆனாங்களே தெரியல. ஒன்று தெரியும், இது வரைக்கும் கப்பு ஜெயிக்கல. விராட் கோலி மாதிரி ஜாம்பான்லாம் இருக்கார் அதில், arguably best batsman in the world right now. பாப்பா இந்த வாட்டி என்ன ஸ்ட்ராட்டஜியில் வராங்கன்னு. அவங்ககிட்ட 23 கோடி 25 லட்சம் பர்ஸ் இருக்குது, ரெடியாக வச்சுருக்காங்க. 6 ஸ்லாட் இருக்குது, அதில் 3 ஓவர்சீஸ் ஸ்லாட் இருக்குது. அண்ட் பவுலர்ஸ் வின் டோர்னமெண்ட். உங்களுக்கு கப்பு ஜெயிக்கணும்னு அது நீட் பவுலர். பேட்டிங் பற்றி பிரச்சனையே இல்லை. அவங்க 11 பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ஆல்ரெடி இருக்கிறத சொல்கிறேன். Faf du Plessis, Virat Kohli, Rajat Patidar, Maxwell, Cameron Green வேறு எடுத்து வச்சிருக்காங்க மும்பைலேருந்து, கப்பு ஜெயிச்சு கொடுப்பாருன்னு. அவங்க ஜெயிக்க மாட்டார் கேமரன் கிரீன், அமுச்சு விட்டு ஹார்திக் பாண்டியா எடுத்துக்கிட்டாங்க. இவங்க இவர் தான் ஜெயிப்பாருன்னு இவர் எடுத்து வச்சிருக்காங்க. அது போக போக தான் பார்க்கணும் யாரோட கால் வாஸ் கரெக்டுன்னு. கேமரன் கிரீன் அண்ட் அஃப்கோர்ஸ் நம்ம தினேஷ் கார்த்திக் இருக்கார் ஃபினிஷர். இந்த டாப் 6 இது. 7ல் வந்து இப்போதைக்கு ரீஸ் டோப்லி, முகமது சிராஜ் 2 பவுலர் தான் எனக்கு தெரியுறாங்க. இருக்காங்க நிறைய பேர். பட் மேட்ச் வின்னர்னு பார்த்தீங்கன்னா left arm fast bowler Reece Topley. Reece Topley match வின்னராக காமிப்பீங்க. எஸ், இந்தியாவுக்கு எதிராக 6 விக்கெட் எடுத்திருக்காரு ஒன் டேல. செக் பண்ணி பாருங்க ஒரு 3 வருஷம் முன்னாடி. Mohammed Siraj is a very good bowler. Spinner யாருமே தெரியல, because அவங்க ஆல்ரெடி நீங்கள் ஹசரங்கா ரிலீஸ் பண்ணிட்டாங்க அண்ட் ஷபாஸ் அகமதும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. 2 இந்தியன் ஸ்பின்னரும் போயாச்சு, ஓவர்சீஸ் ஸ்பின்னரும் போயாச்சு. இப்போதைக்கு இருக்கிறது கரண் சர்மா தான். அந்த கரண் சர்மா 10 வருஷமாக விளையாடிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு மேட்ச் வின்னராக எனக்கு தெரியல. அதே மாதிரி 10th number 11th number எந்த ஃபாஸ்ட் பாலர் வருவாங்கன்னு எனக்கே தெரியல. உங்களுக்கு எதாவது தெரிஞ்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள் யார் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ஏன்னா ஃபாஸ்ட் பாலிங்கில் பார்த்தீங்கன்னா ஹேசல்வுட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க, நீ வேணாம் நீ போ, உங்களுக்கு கேமரன் கிரீன் போதும்னு. அதே மாதிரி ஹர்ஷல் பட்டேலையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அவரும் போயாச்சு. 2 ஃபாஸ்ட் பாலிங் இல்லை, அவங்களே திருப்பி எடுத்துக்கிறாங்களா அது எனக்கு தெரியல. இப்போதைக்கு நம்பர் 10 11 வேகன்சியாக இருக்குது. யாராவது இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். You can ask batsman to come number 10ல் வந்து நீ விளையாடுன்னு மைபால் லோம்ரார்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. You need bowler. So அதுதான் நான் சொல்கிறேன். ஸ்பின்னருக்கு அங்கே வேகன்சி இருக்குது, பேசருக்கு வேகன்சி இருக்குது. பேட்டிங்கை பற்றி கவலை இல்லை. கோலி, ஃபேப் டுப்ளசி, மேக்ஸ்வெல் அவங்களாம் பார்த்துப்பாங்க, தினேஷ் கார்த்திக்லாம். ரைட், என்ன உங்களுக்கு ஆப்ஷன் என்ன இருக்குது அது சொல்லு. ப்ராப்ளத்தையும் சொல்கிறேன், டெல் மீ the solution.
ரைட், எனக்கு தெரிஞ்ச ஒரு எட்டு பவுலர் சொல்கிறேன் நான். அஞ்சு bowler, fast bowler Mitchell Starc, yeah, left arm fast bowler. கடைசி ஒரு rcbக்கே விளையாடிருக்காரு, ஆமாம், 2015இல். அப்புறம் ஜெரால்ட் கோட்ஸி எடுக்கலாம், South African fast bowler, all-rounder. Madushanka, left arm fast bowler. ஏன்னா எல்லாருமே vulnerable against left arm fast bowler. அவர் இருக்கார், ஸ்ரீலங்கன் பவுலர், அவரை கூட எடுக்க வாய்ப்பு இருக்குது. Pat Cummins obviously, yes, good, very good player, bowler, Australia captain, Ashes captain, World Cup winning team captain. இன்னும் என்ன வேணும்? அப்புறம் ஃபெர்குசன், லோக்கி ஃபெர்குசன், அவர் New Zealand fast bowler, real fast bowler. இந்த அஞ்சு ஃபாஸ்ட் பவுலர் இருக்காங்க. இதில் யாரையாவது அவங்க டார்கெட் பண்ணலாம். ஒன்று, ரெண்டு, ஏன் மூணு கூட டார்கெட் பண்ணலாம். ஸ்பின்னர் யார் இருக்கா? ஸ்பின்னு மூணு ஓவர்சீஸ். ஏன்னா லோக்கல் ஸ்பின்னர் எல்லாருமே எடுத்துட்டாங்களே. அஸ்வின் ஆகட்டும், இவர் குல்தீப் யாதவ் ஆகட்டும், ஜடேஜா ஆகட்டும், சாஹல் ஆகட்டும், ரவி பிஷ்னோய் ஆகட்டும், எல்லாரும் ஒரு டீமில் உட்காந்துட்டாங்க. ஸோ ஓவர்சீஸ் ஸ்பின்னர் தான் நீங்கள் டிபெண்ட் பண்ணி ஆகணும். பவுலர்ஸ் வின்னி டோர்னமெண்ட் நான் எப்போதும் சொல்கிறது தான். டிராவிஸ் ஹெட் அவுட் பண்ணல, இன்னும் புலம்பிட்டு இருக்கோம் கப்பு தோத்துட்டோன்னு வேர்ல்டு கப் ஃபைனலில். இதே டிராவிஸ் ஹெட் தான் test match, World Cup test match ஃபைனல்லையும் தோத்தோம், 159 அடிச்சார். இது ரைட் பவுலர். ரைட், இப்போ யார் அந்த மூணு ஸ்பின்னர் சொல்லு? முஜிபுர் ரஹ்மான், எஸ். இந்த வேர்ல்ட் கப்லேயே கலக்கலக்குனாரு. ஓல் இன்னும் சர்ப்ரைஸ் பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானோட பர்ஃபார்மன்ஸ் இந்த வேர்ல்ட் கப்பில் உங்களுக்கே தெரியும், ரொம்ப பிரமாதமாக பண்ணாங்க. ஸோ அவங்க பவுலர் அவர், நபி, ராஷித் கான்லாம் டாப் கிளாஸ் பவுலர்ஸ். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் இப்போதைக்கு முஜிபுர் ரஹ்மான் அவைலபிள் இருக்கார், அவர் எடுத்துக்கலாம். Adil Rashid leg spinner. Leg spinner might be expensive, but they're wicket taker. Adil Rashid தான் சூரியகுமார் யாதவ் T20 World Cup semifinal out பண்ணது, சொல்லி வச்சு அவுட் பண்ணார் பட்லர், அவருக்கு bowling கொடுத்து. So Adil Rashid will be very useful bowler. அப்புறம் அகில் ஹொசைன், அவர் ஒரு வெஸ்ட் இண்டீஸ் ஸ்பின்னர். இந்த மூணு ஸ்பின்னரும் என் கண் முன்னாடி தெரியுறாங்க. நான் அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாம் வேண்டாம், இருக்கிற டீமே போதும் பார் கலக்குறாங்கன்னு. இல்லை மினி ஆல்ரவுண்டர் ஷார்துல் டாக்கர் வேணுமா? எடுத்துக்கலாம், அப் டு தம். ஹர்ஷல் பட்டேலே திருப்பி கூட கூப்பிட்டுக்கலாம். ஆப்ஷன்ஸ் அங்கே வேணால், அது பக்கம்லாம் நான் போகல. இது போங்க, ரெடிலி அவைலபிள். Let's Rachin Ravindra இருக்குது, பட் பேட்டிங் போக மாட்டாங்க. டேரில் மிச்சல் கூட மோர் அஸ் அ பேட்ஸ்மேன். ஏன்னா இவங்க பேட்டிங்கில் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, பவுலிங்கில் தான் தேவை ப்ராப்ளம். அதனால தான் இது வரைக்கும் ஒரு கப்பு ஜெயிக்கல. பார்ப்போம் 2024இல் என்ன ஆகுது. அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs, but definitely it matters. பரவி 10 பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.